அனைவருக்கும் அன்பு வணக்கம். மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம். என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக, பிதாவாக, குருவாக, தெய்வமாக இருந்து காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களையெல்லாம் இந்த மண்ணில் தன்னுடைய ஞான விழிகளால் விளங்கச் செய்து தன்னையே ஞான வேள்வியில் ஆகுதி பொருளாக உருக்கி கொண்டு நூற்றாண்டு கண்ட தவபுருஷராய் வாழ்ந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து நான் குரு பரம்பரா பற்றி இன்று பேசலாம் என்று நினைக்கிறேன். வாழ்க்கையில மனிதர்கள் கொண்டாட வேண்டிய தெய்வங்கள் மூன்று. ஒன்று, நம்மை கருவிலே சுமந்து பத்து மாதம் சதைப்பிண்டமாக இந்த மண்ணுலகில் நாம் வந்தபோது தன்னுடைய இரத்தத்தை பாலாக்கி, தோளை தொட்டிலாக்கி, கையை கட்டிலாக்கி தரக்கூடிய தாயை கடைசி வரை தெய்வமாக மதிக்க வேண்டும். அதனால்தான் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா அப்பா என்பது ஏதோ ஒருவரி கவிதை, ஒருவரி காவியம், ஒருவரி varalaru அல்ல. இந்த மண்ணுலகில் தான் துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் தன்னுடைய வாரிசு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேர்வை சிந்தி அந்த மரம் பட்டு போனாலும் தன்னுடைய இலைகளும் தன்னுடைய காயும் கனியும் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக கண்ணை இமை போல காப்பவன் தான் தந்தை. இந்த தாய்க்கும் தந்தைக்கும் அடுத்த ஸ்தானத்திலே இந்த சமூகம் கொண்டாடப்பட வேண்டிய மனிதர்கள் ஆசிரிய பெருமக்கள் என்கின்ற குரு. குரு என்பவர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். நமக்கு ஒரு கலையை கற்றுத்தந்தவர்களாக இருக்கலாம், நமக்கு ஒரு கல்வியை கற்றுத்தந்தவர்களாக இருக்கலாம், ஆச்சாரியர்களாக இருக்கலாம், நம்முடைய பூஜை புனஸ்காரங்களை நேர்வழியிலே கொண்டு போகக்கூடிய ஒரு ஞான குருவாக இருக்கலாம். குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை. குருவின் பாத தரிசனம் கோடி புண்ணியம். நம்முடைய வாழ்க்கை துன்பங்களெல்லாம் பனித்துளி போல புரண்டு ஓடுவதற்கு ஒருவரால் மட்டும் முடியுமென்றால் அதுதான் குரு, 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 குரு. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடரில் நாம் நிறைய பயணங்கள் மேற்கொள்கின்றோம். பல்வேறு ஊர்களுக்கு, பல்வேறு மடங்களுக்கு செல்கின்றோம், பல்வேறு அதிஷ்டானங்களுக்கு போகின்றோம், பல்வேறு மக்களை பார்க்கின்றோம். பெரியவரோடு இருந்தவர்கள், வாழ்ந்தவர்கள் அனுபவ கருத்துக்களை எடுக்கின்றோம். பெரியவரை பற்றிய நூல்களை எடுத்து திறனாய்வு செய்து உங்களுக்கு தருவதனுடைய நோக்கம் இதுவரை அவரை பற்றி தெரியாத, அறியாத, புரியாத பல்வேறு விஷயங்களை உள்ளங்கை நெல்லிக்கனியாக தர வேண்டும் என்பது. அந்த வகையிலே நம்முடைய மடத்தின் மிகச்சிறந்த காஞ்சி காமகோடி பீடத்தில் உருவாக்கப்பட்ட இந்த குரு பரம்பரை புத்தகம் எழுபது பீடாதிபதிகளை பற்றியும் நமக்கு சொல்கின்றது. ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அலங்கரிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல் காஞ்சி பீடம் துணையோடு எழுதப்பட்ட குரு பரம்பரை என்கின்ற இந்த அற்புதமான நூல். இதை எழுதியவர் டாக்டர் வைத்தியநாதன். அவர் யார், என்ன, எங்கிருக்கிறார், எந்த விவரமும் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் புத்தகத்தை வாங்கி நாம் சொல்வதனுடைய நோக்கம் எல்லாருடைய இல்லத்திலும் இது இருக்க வேண்டும். நான் கூட வேடிக்கையாக சொல்வது, ஊசியின் காதில் நூல் போனால் சட்டை கிழிசல் சரி செய்வதைப் போல இறைவன் தந்த காதுகளில் அறநூல்கள் உள்ளே போக வேண்டும். ஏனென்றால் மரத்தின் கோணலை சரி செய்வது தச்சனின் கை நூல், மனத்தின் கோணலை சரி செய்வது நல்ல புலவர்கள் அறிஞர்களுடைய கை நூல். இந்த குரு பரம்பரா ஆதிசங்கர பகவத்பாதா தொடங்கி இன்றைய பாலப்பெரியவா எழுபது பீடாதிபதிகளுடைய வாழ்க்கை, அவர்களுடைய நடந்த பயணங்கள், அவர்களுடைய குலம் கோத்திரம் எல்லாவற்றையும் தொகுத்து தந்திருக்கிறார்கள். நாம் இப்போ ஒன்றிலிருந்து அறுபத்தி ஒன்பது பீடாதிபதிகளுடைய இறப்பு, அவர்களுடைய வாழ்வியல் முறை, அவர்களுடைய ஜனனம் தொடங்கி இறைவனோடு இரண்டர கடந்தது வரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு துணையாக எழுபதாவது பீடாதிபதி பாலப்பெரிய சுவாமிகள் நிறைய குறிப்புகளை இந்த டாக்டர் வைத்தியநாதனுக்கு தந்து உதவியதாக இந்த புத்தகத்தினுடைய செய்தி நமக்கு சொல்கின்றது. இது சாதாரணமாக எழுதப்பட்ட நூல் அல்ல. சுமார் மூன்று நான்கு ஆண்டுகள் இதற்காக எடுத்து கொண்டிருக்கிறார்கள் தவம் போல. கிட்டத்தட்ட நான்காவது பதிப்பு இது கண்டிருக்கிறது. இதனால் கிடைக்கப்பட்ட பதினான்கு லட்சம் ரூபாயை பல்வேறு வேத பாடசாலைகளின் வளர்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்திகளெல்லாம் கேட்கின்ற போது எவ்வளவு மேன்மையாக இருக்கிறது. இந்த புத்தகத்தின் பல்வேறு ஆச்சாரியர்களுடைய குறிப்புகளையும் விவரங்களையும் புதுப்பெரியவா என்கின்ற ஜெயந்திரர் அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் டாக்டர் வைத்தியநாதனுக்கு கொடுத்து உதவி இருக்கிறார். அது மட்டுமல்ல, சங்கரா பல்கலைக்கழகத்தில் இதற் குறித்த ஆய்வை அவர் மேற்கொண்ட போது பல்வேறு விஷயங்கள் அவருக்கு தெரிய வந்திருக்கிறது. கிரகந்த எழுத்துக்களில் கிரந்த எழுத்துக்களில் இருந்தது, சமஸ்கிருதத்தில் இருந்தது, ஹிந்தியில் இருந்தது, ஆங்கிலத்தில் இருந்தது. அவற்றையெல்லாம் முறையாக எடுத்து மொழிபெயர்த்து பதிவு செய்து நமக்கு ஒரு கால கண்ணாடியாக கருத்து பெட்டகமாக தந்திருக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், ஒரு பகுதியில் ஒரு எபிசோடில் சொன்னேன், அறுபத்தி ஒன்பது பீடாதிபதிகளையும் வைத்து வணங்கக்கூடிய இடங்கள் ஒரு சில விரல் விட்டு எண்ணிடலாம். ஆதிசங்கரருக்கே சில இடத்துல தான் சன்னதி உண்டு.
பால பெரியவா இப்போ ஏற்பாடு பண்ணி நிறைய இடங்களுக்கு ஆதிசங்கரர் மகா பெரியவருடைய பெருமை, நம்முடைய புதுப்பெரியவாளுடைய சிறப்பெல்லாம் தெரிய வேண்டும் என்பதற்காக கையடக்க பிரதிகள், புத்தகங்கள், வாழ்க்கை முறைகள், ஆதிசங்கரர் எழுதிய நம்முடைய சண்முக புஜங்கம், மாத்ருகா பஞ்சகம், மனுஷா பஞ்சகம், இதையெல்லாம் தட்டச்சு செய்து டைப் பண்ணி கொடுங்கன்னெலாம் சொல்கிறதெல்லாம் நம்ம செவிவழி செய்தியாக கேட்கின்றோம், கண்ணார கூட பார்க்கின்றோம். ஆனால் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு என்ன என்றால், நம்முடைய யாரினுடைய பரம்பரையில் நாம் வருகின்றோம். இப்போ எனக்கு என் பேர் தெரியும், அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும். அந்த மூன்று தலைமுறை சொல்லி தான் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது கூட என்ன சொல்லுவோம்? ராமச்சந்திர சர்மா, அருணாச்சல சர்மா, ஸ்ரீகிருஷ்ணசாமி சர்மா. அதுக்கு மேலே கேட்டால் நமக்கு சொல்ல தெரியாது. ஏனென்றால் நாம் நம்முடைய பரம்பரையை குறித்த குறிப்பு வைத்து கொள்வதல்ல. ஆனால் அறுபத்தி ஒன்பது பீடாதிபதிகளை பற்றிய குறிப்புகளையும் தொகுத்து அவர்களுடைய ஜனனம் தொடங்கி அவர்களுடைய இந்த மண்ணில் இறைவனோடு கடந்த அந்த இயற்கை எழுதிய நிகழ்வு வரை அத்தனையும் தந்திருக்கிறார்கள் என்றால், இது ஒரு கருத்து பெட்டகம், ஒரு கருத்து கண்ணாடி, இது ஒரு கருத்து கருவூலம் என்று சொல்லலாம். காரணம், இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நூலை இயற்றி இருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய சங்கரா தொலைக்காட்சி நெஞ்சார பாராட்டைப்படுகிறது. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நீங்களெல்லாம் பயணப்படுகின்ற போது ஒரு கையடக்க குறிப்பு போல இந்த நிகழ்வை சொல்வதற்கு காரணம், அந்த பிருந்தாவனங்களில் அதிஷ்டானங்களில் நீங்கள் போய் இளைப்பாறுகின்ற போது உங்களுடைய இதயம் அப்படியே இடம் மாறுகிறது, ஒரு புதிய வைப்ரேஷன் கிடைக்கிறது. இப்போ கும்பகோணத்துக்கு போறீங்களா, ஒரு பத்து நிமிஷம் அங்கே உள்ள சங்கர மடத்துக்கு போங்க. அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு மூன்று பீடாதிபதிகளுடைய பிருந்தாவனம் இருக்குது. அறுபத்தி அஞ்சுக்கு போகணும்னா இளையாத்தங்குடி போங்க. அறுபத்தாறு அறுபத்தி ஏழு போகணும்னா கலவைக்கு போங்க. அறுபத்தி எட்டு நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள், அறுபத்தி ஒன்பது புது பெரியவா அந்த பிருந்தாவனத்தில் இருக்குது. நம்முடைய பாலப்பெரியவா அவர்கள் பல்வேறு இந்த காஞ்சி சங்கர பீடங்களை புதுப்பித்து அதை புது எழுச்சியாக்கி இன்றைக்கும் அவர் சேத்ராடனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன சொல்ல போனால், நம்முடைய ஓரிக்கையும் தேனம்பாக்கத்திலும் போகின்ற போது பெரியவர் அமர்ந்த அறையிலே உட்கார்ந்தால் எவ்வளவு நமக்கு ஒரு பெரிய மனமாற்றமும் உடல் எழுச்சியும் கிடைக்கிறதோ, அதுபோல இந்த காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய குரு பரம்பரா புத்தகத்தை படிக்கின்ற போது நமக்கு பேருதவியாக இருக்கிறது. இந்த புத்தகத்தை நமக்காக தந்து இதை நம்முடைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவதற்கு சொல்லி இதனுடைய சிறப்பு குறித்து நமக்கு எடுத்துரைத்த நங்கை மகேஷ் அண்ணா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்ல வேண்டும். நான் மீண்டும் சொல்வேன், அடுத்த தலைமுறைக்கு குரு பரம்பரா தெரிய வேண்டும். ஆதிசங்கரர் தொடங்கி பாலப்பெரியவா வரைக்கும் நம்முடைய மேன்மையும் சிறப்பும் ஞானமும் மண்ணின் மரபார்ந்த விஷயமும் தெரிந்து கொள்ள குரு பரம்பரையை படிப்போம் என்பதையே சொல்லி மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.